அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹரிஹரன் டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். கம்ப்ளீட்லி ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. பத்து தூண் சந்து ஐம்பத்தி ஏழு பி மகால் வடம்போக்கி ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஹரிஹரன் டெக்ஸ்டைல்ஸு வடம்போக்கி ஸ்ட்ரீட்டில் நல்ல பெரிய ஒரு பேனருடைய கடையோட என்ட்ரன்ஸ் இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம ஹரீஷ்க்கு எதிர்த்தாப்புல இருக்க சந்தில் உள்ளே வந்தீங்கன்னா ஜூபிட்டர் டெக்ஸ்டைல்ஸ்க்கு எதிர்த்த ஒரு குட்டி சந்து, குட்டி சந்தில் குட்டி கோண்டி கடை தான். நிஜமாக சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைலிங் பண்ணிட்டு இருக்காங்க.
எக்கச்சக்கமான நைட்டி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய நைட்டி வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இந்த கடை நான் ஏன் சூஸ் பண்ணேங்கிறதுக்கு டீட்டெயில்டாக வீடியோக்குள்ள ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ரேயான்ல நைட்டி இருக்கு, ஸ்டோன் நைட்டி இருக்கு. பட் நிஜமா சொல்லணும்னா முந்நூறு ரூபாய் முந்நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் கொடுக்குற நைட்டிஸ் எல்லாமே ரொம்ப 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 அஃபோர்டபுளான காசு கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க என்னென்னங்கிறத டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். நம்ம ஹரிஹரன் டெக்ஸ்டைல்ஸ்ல நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நைட்டிஸ் இருக்கு. ரீட்டைலுக்குங்க, ரீட்டைலுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நிஜமா சொல்லணும்னா நூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவங்க கிட்ட இந்த மாதிரி பைப்பிங்ல மாடல்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம இருநூறு ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் குவாலிட்டி கூட வேணும் அப்படின்னா தாராளமா டூ ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல் வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. நிஜமா சொல்லணும்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பியூர் காட்டன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த நெக் பீஸ் மாடல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மாடல் காமிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இதே ரேட்டுக்கு வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி நைட்டி எல்லாமே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெவுன் மாடல்ல வந்துருது. இந்த மாதிரி நைட்டி பாத்தீங்கன்னா கீழே பிரில்லுல வந்துருது. ரேயான்ல நைட்டி பாத்திருக்கீங்களா? ரேயான்ல டாப்ஸ் இருக்கும். பட் இவங்க கிட்ட ரேயான்ல நைட்டி இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எம்ப்ராய்டரியில ஃபுல் யோக்குலயும் உங்களுக்கு டிசைன்ஸ் வருது. இல்ல எனக்கு இங்க மட்டும் உனக்கு வந்து எம்ப்ராய்டரி இருந்தா போதும்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரியும் வந்துருது. இவங்க கிட்ட முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஸ்டோன் நைட்டி நிஜமா சொல்லணும்னா பேஸ்டல் ஷேட்ஸ்லயும் இருக்கு, டார்க்கர் ஷேட்ஸ்லயும் இருக்கு. முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரொம்ப ஸ்பெஷலா இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு பிரில்லு வச்சிருக்க மாதிரியும் இருக்கு. நிஜமா சொன்னா பிரீமியமா இருக்கு. ஸோ வாங்க எல்லா நைட்டியும் என்னென்ன மாதிரி வியூல இருக்குன்னு ஃபுல் வியூ பாத்துடலாம். வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நிஜமா சொல்லணும்னா நல்ல லென்த் இருக்குங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் கிடையாது, ரீட்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நைட்டி எல்லாம் வெறும் இருநூறு ரூபாய்க்கு நல்ல லென்த்ல இருக்குல்ல. ஸோ ரீட்டைலுக்கு எடுக்கணும் அப்படின்னா நம்ம பத்து தூண் சந்து எக்ஸாக்டா லொகேஷனை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறந்துடாம மிஸ் பண்ணாம விசிட் பண்ணுங்க ஒரு தடவை. இல்ல வேணும் அப்படின்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு மதுரையில எங்க இருந்தாலுமே ஃப்ரீ டெலிவரியில பண்ணி கொடுக்குறேன். சேம் ரேட்டு தாங்க. கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி வந்துடும். மதுரையில ஒரு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஆஃபர்ல நீங்க வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றுமே வந்து ஆல்ரெடி ரேட்டு சொல்லிட்டேன். ஸோ பீசஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே வந்து அழகா இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. நல்ல பிரில்லுமே இவங்க கிட்ட இருக்கு. ஸ்டோன்ல பார்க்கும்போது நிஜமா இதெல்லாம் வந்துட்டு ஒரு டாப் அப்படின்னு சொல்லி நீங்க வெளியவே போட்டு போகலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கு. கலர்ஸ் பாருங்களேன், நல்ல ஒரு பேஸ்டல் ஷேட்ஸும் இருக்கு, அதே இதுல நல்ல ஒரு டார்க்கர் ஷேடும் இருக்கு. நிஜமா சொல்லும் போது இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் தாராளமா வேகமாவே சேல் ஆயிடும் அப்படிங்கிறதையும். ஸ்டோன்ல இந்த ரேட்டுக்கெல்லாம் கொடுக்கவே முடியாது, அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. சின்ன கடை தான், நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும் சின்ன சின்ன கடைங்களை. இந்த மாதிரி யோக் பாட்ல சின்னதா வந்து எம்ப்ராய்டரி வர மாதிரியும் இருக்கு. கம்ப்ளீட்லி மிஷின் எம்ப்ராய்டரி தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி கூட கொஞ்சம் நிறைய, அதாவது யோக் பாட் ஃபுல்லா வர மாதிரியும் இருக்கு. ஸோ ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா நல்ல பிரைட் கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரேயான்ல வருதுங்க. ஸோ டாப்ல வர்றதுல இருக்குல்ல ரேயான் மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த மெட்டீரியல்ல வருது. பாக்குறதுக்கே அழகா இருக்குல்ல. கலர்ஸ் பாருங்களேன். நைட்டி அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் வந்துட்டு அதே இதுதான் ரேயான் மெட்டீரியல்ல வருது. நைட்டி ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டா வருது. ஜிப்பு வச்ச நைட்டியும் இருக்கு, ஜிப்பு இல்லாத நைட்டியும் இருக்கு, பிரில்லு வச்சதும் இருக்கு, பிரில்லு இல்லாததும் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரில்லோட வந்துருது. ஸோ சின்ன பிள்ளைங்களுக்கு நான் நைட்டி வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி நைட்டி எல்லாம் கொடுத்து பழக்கலாம். பட் ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இது நீங்களே சொல்லுங்க, நான் வந்து ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சுட்டேன், இது நைட்டி கிடையாது டாப்னு. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுங்களேன். நல்ல ஒரு பஃப் வச்சு வந்துருது. ஸோ ரொம்ப அழகா இருந்தது. இதுவுமே நைட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. சைஸ் இல்லையா, இருந்தா நிஜமா நான் எடுத்திருப்பேன். ஸோ அதே இதுல இதெல்லாம் வந்து கெவுன் மாடல் அப்படின்னு சொன்னாங்க. நைட்டியில கெவுன் மாடல் ரொம்ப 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 அஃபோர்டபுளான காஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட பர்சனல் ஃபேவரட். இதுலலாம் சைஸ் வந்தா எனக்கு கொடுத்துருங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிரில்லோட வந்துருது. எவ்வளவு தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு தெரியுதா? ஸோ போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அந்த கடையில இருக்க பிள்ளைங்களே பார்க்கும்போது பரவாயில்லக்கா இவ்வளவு தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ லென்த்துமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிஜமா சொல்லணும்னா இது டபுள் எக்ஸ்எல் சைஸ், பட் நான் த்ரீ எக்ஸ்எல் தான் யூஸ் பண்ணணும். ஆனா எனக்குமே வந்து பத்துது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ சைஸ் ரொம்ப வந்து ஃபிட்டா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
கைலி கலெக்ஷன்ஸ்னு எடுத்துட்டீங்கன்னா நூறு ரூபாயில இருந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா ஜென்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ரீட்டைலுக்கு பர்ச்சேஸ் பண்றதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் சொல்லணும். இது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட கம்ப்ளீட்டா ஜாஸ்மின்ல எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். பெரிய பெரிய கடைகள்ல தான் போய் எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ரொம்ப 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 அஃபோர்டபுளான காஸ்ட்டுக்கு எல்லாமே ஜாஸ்மின். நிஜமாவே பிரமிப்பா இருக்கு. ஒரு சின்னக்கோன கடையில ஒரு குட்டி கடைங்க, அதுல இவ்வளோ வந்து ஜாஸ்மின்ல வந்து கொடுக்க முடியுமான்னு அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற ட்ரெண்ட்ல இருக்கிற மாதிரி நிறைய காப்பர் ஜெரி ஆகட்டும், ரோஸ் கோல்டு ஆகட்டும், இவங்க கிட்ட நிறைய அதுல வந்து பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜக்கார்ட் பிளவுஸுங்க. நிஜமா சொல்லணும்னா பிரீமியமான ஜக்கார்ட் பிளவுசஸ் இவங்க கிட்ட நிறைய மாடல்ஸ்ல இருக்கு. ஸோ பார்க்கும் போதே எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுமே நிறைய நிறைய கலர்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. ஸோ
பாருங்க எவ்வளோ கலர்ஸ்ன்னு நிறைய கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம காட்டன்லங்க, காட்டன்ல பிளாக்ல நிறைய கலர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளூ ஆகட்டும், நிறைய கலர்ஸ்ல நிறைய டிசைன்ஸ்ல வருது. ஸோ இது எல்லாமே காட்டன் தான் உங்களுக்கு, நல்ல பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜக்காட் ஆகட்டும், பனாரசி ஆகட்டும், எக்கச்சக்கமான மாடல்ஸ். இந்த மேல இருக்க அந்த ஒரு லைன் ஃபுல்லா ஒரே இதுதான். டிஷ்யூ நல்லா கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு டிஷ்யூல வந்து பிளவுஸ் வந்துருது. இது மட்டும் இல்லாம இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பனாரசிங்க, பனாரசி தானே. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். பெரிய பெரிய கடைகள்ல இருக்கிற அளவுக்கு அவ்வளோ மாடல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே கலர்ல எத்தனை வேரியேஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்டா இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். மாங்காவாகட்டும், அன்னப்பச்சி ஆகட்டும், ஃப்ளவர்ஸ் ஆகட்டும், நம்ம சாரியில என்னென்னலாம் டிசைன்ஸ் கொடுப்பாங்களோ அவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கலர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. என் கண்ணுக்கு தெரிஞ்ச அவ்வளோ க்ரீன் இருக்கு, அவ்வளோ பிங்க் இருக்கு, அவ்வளோ என்ன சொல்றது வயலட் கலர் ஆகட்டும், எல்லோ கலர் ஆகட்டும், ஸோ நிறைய இருக்குல்ல. இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து ஃபுல் வாயில் இருக்கு, பாலி வாயில் இருக்கு, சாட்டின் மெட்டீரியல் இருக்கு. ஸோ லைனிங் எல்லாம் கொடுக்கணும் சுடிதாஸ்க்கு அப்படின்னா தாராளமாக சாட்டின்ல வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான models. So line shining full வாயில்ல எவ்வளோ மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்களேன். நிஜமா சொல்லணும்னா நம்ம வந்து ஒரு நைட்டி, நம்ம வந்து ஒரு சுடிதார் எல்லாம் எடுக்கிறோம்ல, ஸோ சுடிதாருக்கெல்லாம் லைனிங்க்கு வந்து the best option அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான காசு கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்களுக்கும் நைட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்ட்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம ஆஃபர் அவைல் பண்ணிக்கோ. கடையில நைட்டி மட்டும் கிடையாதுங்க, கம்ப்ளீட்டா பிளவுஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாசல்ல என்ட்ரு ஆகும் போதே இருக்கு. பியூர் காட்டன்ல கலம்காரி ஆகட்டும், இந்த மாதிரி காட்டன் சாரீஸ்க்கு, சுங்குடி சாரீஸ்க்கெல்லாம் மேட்ச் பண்ற மாதிரி எக்கச்சக்கமான பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெட்டீரியல்ல இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லணும். இந்த மாதிரி சுங்குடி சாரீஸ்க்கு வந்து இந்த மாதிரி எனக்கு பார்டரோட வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் இல்லைங்க, எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். எக்கச்சக்கமான கலர்ஸ் உள்ளேயும் இருக்கு. ஜக்கார்டுல இவங்க கிட்ட அவ்வளோ பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆல்ரெடி உள்ளேயும் காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம ஜெர்மன் டிஷ்யூன்னு சொல்ற இந்த பிளவுஸ்ல நிறைய கலர்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பனாரஸ் காட்டன்ல மட்டும் கிடையாது, டிஷ்யூலையும் இவங்க கிட்ட நிறைய இருக்கு. இது எல்லாமே நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லலாம். அதுல நிறைய வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்ல கீழே ஒரு சாட்டின் மெட்டீரியல் போட்டுட்டு இதை மேலே வந்து நீங்க டாப்புக்கு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம எவ்வளோ நைட்டி கலெக்ஷன்ஸ் நான் ஆல்ரெடி காமிச்சிருந்தது தான். பெட்ஷீட்ஸ் இவங்க கிட்ட கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. இன்னர் வேர் கூட இவங்க கிட்ட இருக்கு. ஸோ இன்னர்லன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நிறைய பிராண்ட்லையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. லெகின் கூட இவங்க கிட்ட இருக்கு. இந்த மாதிரி நீங்க வந்து பீஸா உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து நிறையா ஸ்டிச் பண்ணணும், நிறைய மீட்டர் கேல்குலேஷனில் வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அது பனாரசிலையும் சரி காட்டன்லேயும் சரி எக்கச்சக்கமாக இவங்கக்கிட்ட பிட்டு கலெக்ஷன்ஸும் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ மீட்டர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மேட் ஆகட்டும், டவல்ஸ் ஆகட்டும், நிறைய பொருட்கள் இருக்குது. சின்ன கோணு கடை தான், பட் மேட்டிலேருந்து டவல் வரைக்கும் இருக்குது. கைலி இருக்குது. மேட்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இன் அதுக்கப்புறம் சொல்லணும்னா ப்ள ப்ளவுஸ் எல்லாம் எடுக்கும்போது லைனிங் இருக்குங்க. அதுக்கப்புறம் aari work blouses, aari work blouses மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஆகட்டும், எம்ப்ராய்டரி ஆகட்டும், கோல்டன் ஜெரியிலையும் இருக்குது, சில்வர் ஜெரியிலையும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான காஸ்ட்டுக்கு இருக்குது. ரெடிமேட் ப்ளவுசஸ்ஸுங்க. ரெடிமேட் ப்ளவுசஸ்மே பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நல்ல எம்ப்ராய்டரி இருக்கிற மாதிரி இன்ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான நிறைய பொருட்கள் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம கடை கரெக்டாக நம்ம சொல்லணும்னா Sri Hariharan textiles. So Hariharan textiles ஹோல்சேலும் இருக்குது, ரீட்டைலும் இருக்குது. பத்து தூண் சந்தில் ஐம்பத்தி ஏழு பி மகால் வடம்போக்கி ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. ஸோ போர்டை பார்த்து தான் நானே உள்ளே வந்தேன். நல்ல பெரிய போர்டு உங்களுக்கு மகால் வடம்போக்கி ஸ்ட்ரீட்டில் இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக இதுதான் கடையோட என்ட்ரன்ஸு. எக்ஸாக்டாக இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஜூபிட்டர் டெக்ஸ்டைல்ஸ்க்கு அப்படியே எதிர்த்தாப்புல இருக்க ஒரு குட்டி கோண சந்து தான். சின்ன கடை பார்க்கறதுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ எக்கச்சக்கமான பொருள் இருக்குது. சின்ன சின்ன வெண்டாஸ்க்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். உங்கள் சப்போர்ட்டை எனக்கும் கொடுங்க, கடைக்கும் கொடுங்க.